இசைஞானி ilayaraja பத்தி கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் வந்து அடிக்கடி விமர்சனம் வச்சுட்டு இருக்காரு. அதை பத்தி உங்களோட பார்வை என்ன சார்?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நல்ல வேளை வந்து இசைஞானி ilayaraja குறித்து vairamuthu அடிக்கடி விமர்சனம் வச்சுட்டு இருக்காரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னான்ட்டு சரியா கேக்குறீங்க. நிறைய பேர் என்ன வந்து யூடியூப்ல வந்து போடுறாங்கன்னா, வலைவலியில இசைஞானி vairamuthu மோதல் அப்படின்னு போடுறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, vairamuthuக்கு நிகரா இசைஞானியும் கூட கூட பேசுறாரு, சண்டை போடுறாருன்னு அர்த்தம். ஆனா ஒருபோதும் வந்து கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் வந்து விமர்சனம் செய்கின்ற போதெல்லாம் இசைஞானி ilayaraja பேசுவதே இல்லை. அவர் ஒரு மலை போல் இருக்கிறார். ஆனால் மலையை பார்த்து நாய்கள் குரைத்தாலும் நாய்கள் எப்போதும் வருத்தப்படுவதில்லை, வேதனைப்படுவதில்லை. அந்த மலையை பார்த்து குரைத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த மலை போல் இருக்கிற இசைஞானி ilayaraja எப்போதும் அமைதியாக இருக்கிறார். இது தொடர்பான இந்த சர்ச்சைகளில் கொடாயடி சண்டைகளில் எல்லாம் அவர் ஈடுபடுவதே இல்லை. இருந்தாலும் கவிஞர் vairamuthu அவர்கள் தொடர்ந்து விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார். இதுல நான் வந்து மிக முக்கியமா வந்து கேட்கறது என்னன்னா, கவிஞர் vairamuthu வந்து இசைஞானியால் உருவாக்கப்பட்டவர் என்பது உலகத்துக்கே தெரியும். இசைஞானி ilayaraja அவர்கள் இல்லை என்றால் கவிஞர் vairamuthu இல்லை என்பதையும் தெரியும். ஐயா பாரதி ராஜா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு ilayaraja வந்து கவிஞர் vairamuthu அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தார். அதன் மூலமாக ஒரு 6 ஆண்டுகள் அவரோடு பயணித்தார். இவரால் தான் வந்து தொடர்ந்து அந்த வாய்ப்பு கிடைக்காமல் போனது என்று இசையமைப்பாளர் கங்கை அமரன் கூட ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். அதாவது 6 ஆண்டுகள் தொடர்ந்து வந்து பாடல் எழுதி கொண்டு வந்தார். இசைஞானி ilayaraja அவருடைய இசையமைப்பில் vairamuthu அவர்கள் பாடல் எழுதி கொண்டு வந்தார். அப்போதெல்லாம் அற்புதமா வந்து ilayaraja இசை போதும் முதல் படத்திலேயே வந்து அது இந்த பாடல்கள்லாம் எப்படி வந்து ஓடியது என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி வந்து vairamuthu பாடல்கள் எழுதுகின்ற போது நல்ல விளம்பரமாக ஓடிக்கொண்டிருந்தது. அதனால் vairamuthuக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து தலைகணம். தொடக்கத்துல ஒரு மனிதன் வந்து உதவுகின்ற போது அவனை நாம் கடவுளாக பார்ப்போம். அதை தொடர்ந்து நம்ம வளர்ந்திருக்கின்ற போது நம்ம வந்து அந்த உதவியை வந்து ரொம்ப சாதாரணமா மதிப்போம். காரணம் என்ன, வளர்ந்துட்ட பிறகு நம்ம சாதாரண மதிப்போம். இது பெரும்பான்மையான மனிதர்கள் மத்தியில் இருக்கிற ஒரு குணம். ஆனா எல்லாரும் மத்தியிலும் இருக்காது. மனசாட்சி உள்ள மத்தியிலெல்லாம் இது மாதிரி குணம் வரைய வராது. முதல்ல அவன் என்ன நினைக்கிறானோ, கடவுளா நினைக்கிறானா எப்போதும் கடவுளா தான் நினைப்பான். அவனுக்கு சிறிய உதவி செய்திருந்தாலும் அது திருவள்ளுவர் சொல்ற மாதிரி பனையளவு அவன் பெருசா நினைப்பான். அப்படியாப்பட்ட நமக்கு முன் உதவி செய்தவர்களை, முன் உதவி செய்து தூக்கிவிட்ட நபர்களை திருவள்ளுவர் சொல்கிறார், எக்காரணத்தை கொண்டும் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாது.
என்னது எப்படி? நீங்க உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், ஏங்க அவர் முதல் உதவி எனக்கு செய்தாரு, அதுக்காக அதன் பிறகு எனக்கு நிறைய செய்திருக்காங்க துரோகம்லாம், அதெல்லாம் நான் எப்படி மறந்துட சொல்றேன் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அதுக்குதான் வள்ளுவர் சொல்றாரு, ஏற்கனவே உதவி செய்தவன் ஒருத்தன், நான் அவன் இடையில உன்னை கொல்வது போன்ற முயற்சிகளில் இறங்கினால் கூட, உன்னை கொல்வது போன்ற முயற்சிகளில் இறங்கினால் கூட நீ அதை பெரிதாக நினைக்காதே, அவனை மன்னித்து விடு. ஏனென்றால் அவன் உன்னை அறிமுகப்படுத்தியவன், உனக்கு முதல் முதல்ல யாரும் உதவி செய்யாத போது உதவி செய்ய முன் வந்தவன். ஆகவே அவனுக்கு நடுவில் சில குறைகள் வந்து நீ ஏற்க பார்த்திருக்கலாம், அதுக்காக அவனை விமர்சனம் செய்வதோ அவனை வந்து தவறாக பேசுவதோ கூடாது, நீ மன்னித்து விட வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். நமக்கு எல்லாமே திருவள்ளுவர் தான். அவரே சொல்றாரு, கொன்றன்னா இன்னா செய்யணும், அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். என்னது, அவன் சின்ன உதவிதான் முதல்ல செய்திருப்பான், ஆனா நடுவுல கொல்ற முயற்சியில கூட இறங்கியிருப்பான். அப்ப கூட நீ அவனை வந்து என்னது தப்பா பேசாத அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லும் போது 6 ஆண்டுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து வைரமுத்தை வளர்த்து விட்டாரு. வைரமுத்தே சொல்றாரு, என்னுடைய இரண்டாம் வாழ்க்கையை தூக்கி நிறுத்தியவனே என்று ஒரு இடத்தில் சொல்லுகிறார். இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், என் பெயர்களை என் பேரை 4 திசைகளுக்கும் சொல்லிக் கொடுத்தவனே, தென்றலுக்கு தெரிவித்தவனே என்றெல்லாம் vairamuthu அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த அளவுக்கு உயர்த்தி விட்ட ஒரு மனிதரை ஏதோ ஒரு சின்ன விஷயங்களுக்காக தொடர்ந்து அவரை விமர்சனம் செய்து கொண்டு வருவது நன்றதாக இல்லை. அது வந்து அப்பா அம்மாவை விமர்சனம் செய்வது போன்றது. அதை நாம் சகிக்க முடியாது. எந்த ஒரு மகனாவது அப்பா அம்மா வந்து விமர்சனம் செய்தா திட்டினா யாராலையும் மனசாட்சி உள்ள யாராலையும் அதை சகிக்கவே முடியாது. இப்ப vairamuthu அவர்கள் விமர்சனம் செய்வது அது போன்றதுதான். காரணம், அவரை விட வயதிலும் அனுபவத்திலும் பெரியவர் மட்டுமல்ல, அவரை தூக்கி நிறுத்திய இசைஞானி ilayarajaவை குறித்து கவிஞர் vairamuthu அவர்கள் விமர்சனம் பேசுவது நல்லதாக தெரியவில்லை, ரசிக்கும்படி இல்லை. தயவுசெய்து கவிப்பேரரசு vairamuthu அவர்கள் அதை நிறுத்திக் கொண்டால் அவருக்கு வந்து அவருடைய அந்த புகழுக்கு வந்து நல்லது. ஏன்னா அதுதான் அவருடைய புகழை கெடுத்துக்கிட்டு இருக்குது. அற்புதமான கவிஞர் கவிப்பேரரசு vairamuthu என்னுடைய 2 கவிதை நூல்களுக்கு அணிந்துரை கொடுத்து என்னை பாராட்டியவர். ஒரு முறை தாய் மாதிரி 10வது வயசுலயே நான் வந்து முதல் புத்தகம் போட்டேன். அவரால் தான் அணிந்துரை வாங்கினேன், வாழ்த்துரை வாங்கினேன். என்னை பார்த்துட்டு முதல்ல நீ படி, அப்புறம் கவிதை எழுது அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அப்பா அவங்களுடைய வார்த்தை வாசகத்தினுடைய அருமை எனக்கு தெரியல. பிற்காலத்துல வந்து எவ்வளவு அழகான வார்த்தை சொல்லியிருக்காரு. அப்பா அம்மா கூட முதல்ல அப்படித்தானே சொல்லுவாங்க, எங்க அம்மாவும் அப்படிதான் சொல்லுவாங்க. அதே மாதிரியான வார்த்தையை vairamuthu அவர்கள் சொல்லி என் நெஞ்சில் புகுந்து கொண்டார். ஆனால் அப்படியாப்பட்ட vairamuthu கவிதைகளால் என்னை ஈர்த்த vairamuthu அவர்கள் இசைஞானி ilayaraja, ஏன்னா அவரும் tamilnaduக்கு ஒரு பொக்கிஷம், உன்னை வளர்த்து விட்டவர். வேற யாராக இருந்தா பரவாயில்ல, நீ ஏதாவது விமர்சனம் பண்ணிட்டு போ. உன்னை வளர்த்து விட்ட ஒரு தாயை, அண்ணனை, தந்தையை நீ தொடர்ந்து விமர்சனம் செய்வது ரசிக்கும்படியாக இல்லை. ஆகவே கவிப்பேரரசு அவர்கள் இது இசைஞானி குறித்த விமர்சனங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது என்று இதன் மூலமாக நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன்.
ரமண மகரிஷி உயிர் தந்தார் என்று ஒரு முறை ilayaraja அவர்கள் கூறியிருந்தார். அதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை உண்டா சார்?
அதாவது எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாததை குறித்து நான் வந்து எங்கேயும் பேசியதில்லை. ஏன்னா நாட்டுக்கு அது முக்கியமும் கிடையாது. பொதுவாக வந்து இசைஞானி ilayaraja குறித்து ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து ஆணவமா பேசக்கூடியவர், கர்வமா நடந்து கொள்ளக்கூடியவர், தலைகணம் பிடித்தவர் என்றெல்லாம் எல்லோரும் வந்து பெரும்பான்மையா ஒரு சிலர் அவருக்கு அவர் மேல வந்து எதிர் கருத்து உள்ளவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு வந்து எந்த விஷயத்திலையும் அவர் வந்து தலைகணம் பிடித்தவராகவோ அல்லது ஆணவம் மிக்கவராகவோ எங்கேயும் நான் வந்து பார்க்கல. எந்த நிறைய சம்பவங்கள் மற்றவர்களுக்கு அவர் தலைகணம் பிடித்தவராக தெரிகின்ற ஒரு காட்சி எனக்கு தலைகணம் பிடித்தவராக தெரிவதில்லை. அது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அதாவது அவருக்கு வந்து யாரையும் பாரபட்சம் பார்க்கறது இல்லை. என்ன இவன் தெரிஞ்சவன், இவன் தெரியாதவன், இவன் அப்படி இப்படி அதெல்லாம் அவர் கிடையாது. திறமையாளர்களை நேசிக்கக்கூடிய, ஆதரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராகத்தான் இசைஞானி ilayaraja அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அது நிறைய பேர் வந்து அவரை குறித்து பேட்டி கொடுக்குறாங்கல்ல, அந்த நன்றி உணர்ச்சியை பாராட்டுகிறார்கள்ல, அதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் ஒண்ணு, இப்ப நீங்க ரமண மகரிஷி தான் உயிர் தெழுந்தார் அப்படின்னு இசைஞானி ilayaraja அவர்கள் வந்து 2019 வந்து இந்த கருத்தை அவர் வெளியிட்டார். அதாவது ரமண மகரிஷி அவர்கள் தான் மரித்த பிறகும் உயிர் தெழுந்தார், இயேசு கிறிஸ்து வந்து உயிர் தெழவில்லை. இயேசு கிறிஸ்து வந்து உயிர் தெழுந்தது வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் பகவான் ரமண மகரிஷி வந்து உயிர் தெழுந்ததை அறிவியல் ஒத்துக்கொள்கிறது என்பது மாதிரி அவர் வந்து கருத்தை வெளியிட்டார். உண்மையிலேயே பார்க்க போனா இதுதான் ஆர்வமான பேச்சு. இசைஞானி ilayaraja அவர்கள் பேசியதிலேயே நடந்ததிலேயே உண்மையிலே இதுதான் வந்து ஆணவமான பேச்சு. மற்றதெல்லாம் ஆணவம், கர்வம், தலைகணம்ன்றதான் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஆணவம் என்பதற்கும் கர்வம் என்பதற்கும் வித்தியாசம் இருக்குது. அதாவது முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கல, நிறைய பேர் புரியாம அதை பேசுறாங்க. கர்வம் என்பது என்னால் முடியும் என்பது தன்னம்பிக்கை, என்னால் மட்டுமே முடியும் என்பது கர்வம், என்னால் மட்டுமே முடியும், யாராலும் முடியாது என்பது ஆணவம். இந்த மூணுத்துக்கும் வந்து நீங்க அந்த வேறுபாடை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ilayaraja எங்கெங்கெல்லாம் வந்து தலைகணம் பிடித்தவராக தெரிகிறார், கர்வம் பிடித்தவராக தெரிகிறார், ஆணவம் மிக்கவராக தெரிகிறார் என்ற வேறுபாட்டை தெரிந்து கொண்டால் அவர் மீது நம்ம கோபப்பட மாட்டோம். அதிகமா எல்லா விஷயத்துக்கும் கோபப்பட மாட்டோம். ஆனா உண்மையில் இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ரமண மகரிஷியை பற்றியும் ஒப்பிட்டு அவர் உயிர் தெழுந்தது உண்மை, இயேசு கிறிஸ்து உயிர் தெழவில்லை என்று சொன்னாரே, அதுதான் அந்த இடத்தில் தான் ilayaraja ஆணவம் மிக்கவராக தெரிகிறார். ஏன்னா ஆணவம் என்பது எப்போது வருகிறது என்றால் தன்னை உயர்த்தியும் அதே நேரத்தில் இன்னொருவனை தாழ்த்தியும் வருகின்ற ஒரு விஷயம்தான் ஆணவம். எந்த நேரத்துல எல்லாம் நம்மளை உயர்த்துவதற்காக மற்றவர்களை தாழ்த்துகிறோமோ அதுக்கு பேர் தான் ஆணவம். ஒரு மதத்தை குறைத்து மதிப்பிட்டு அதே நேரத்தில் இன்னொரு மதத்தை பெருமைப்படுத்தி சொல்லுகின்ற அந்த தருணத்திற்கு பேர் தான் ஆணவம். அவர் வந்து அதை சொல்லியிருக்க கூடாது என்பது என்னுடைய கருத்து. அதுதான் ஆணவமிக்க கருத்தாக ilayaraja சொன்னதிலேயே ஆணவமிக்க கர்வமிக்க கருத்தாக நான் பார்க்கிறேன். அதை அவர் தவிர்த்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான கருத்து.